உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த அறிகுறி தெரிந்தது அப்படின்னாலே உங்கள் பூஜை அறையில் நிச்சயமாக தெய்வம் வாசம் செய்கிறாங்க அப்படின்றது அர்த்தம். அது என்ன மாதிரியான அறிகுறியை வழிகாட்டும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வீடுகளில் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக தெய்வீக சக்தி அப்படின்றது இருக்கணும். ஒரு வீட்டில் நல்ல சக்தி தீய சக்தி அப்படின்னு ரெண்டுமே இருக்கும். அதில் எதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இப்போ தெய்வீக சக்தி அந்த வீட்டில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மங்களகரமானதாக இருக்கும், எல்லாமே சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். கஷ்டம் அப்படின்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வீட்டில் சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். அதுவே தீய சக்தி இருந்தது அப்படின்னா அதுக்கு எதிர்மறையான பலன் தான் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வீட்டில் தெய்வங்களுடைய நடமாட்டம் இருக்கா அப்படின்றத முன்னோர்கள் எல்லாமே வந்து கணிச்சு சொல்லுவாங்க. ஒரு சில அறிகுறிகள்லாம் வந்தது அப்படின்னா அங்கே வந்து தெய்வம் இருக்கு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம ஏதாவது முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது பள்ளி வந்து சகுனமிடுது அப்படின்னா நம்ம குலதெய்வம் வந்து அதுக்கு சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஸோ பள்ளி வந்து கவுளி போடுற பள்ளி உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னாலே அது வந்து நமக்கு தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். எந்த வீட்டில் பள்ளியே இல்லையோ அங்கே வந்து தெய்வ சக்திகள் இல்லை அப்படின்ற அளவுக்கு பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ பள்ளி வந்து சத்தம் போட்டால் அது தெய்வீக சக்தி இருக்கு அப்படின்றதுக்கு அர்த்தமாகவும் அந்த தெய்வங்களே நம்மளை ஆசீர்வாதம் செய்யறதாகவும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. அதுவும் முக்கியமாக நிலைவாசல்ல உங்க பூஜை அறையில இந்த மாதிரி சத்தம், பள்ளி சத்தம் கேட்குது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல உங்க குலதெய்வம் வாசம் செய்யறாங்க, அவங்களுடைய அருள் நமக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி பூஜை ரூம்ல ஒரு விதமான வாசனை, அந்த ஜவ்வாது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜவ்வாது, பன்னீர், சந்தனம், பூக்கள், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை, குங்குமம், இதனுடைய வாசனை ரொம்ப அதிகமாகவே வந்துட்டே இருக்கு அப்படின்னாலும் வீட்டில் நிச்சயமா தெய்வ நடமாட்டம் இருக்கு அப்படின்றது அர்த்தம். அதுவே நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னா நீங்க சாம்பிராணியை பொருத்தலை அப்படின்னா கூட ஒரு விதமான சாம்பிராணி வாசம் அந்த இடத்துல வரும். இப்போ கோவிலில் தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் அபிஷேகம், சந்தனம் இதெல்லாமே வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ தெய்வம் அந்த இடத்துல இருக்கும் பட்சத்தில் அவங்க மேலே பண்ணக்கூடிய அந்த அபிஷேக பொருள், அந்த சந்தனம், பன்னீர் இதெல்லாமே நம்ம வீட்டிலே வந்து அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே துர்சக்தி இருக்கு அப்படின்னா ஒரு விதமான கெட்ட வாசம் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும்.
அது சம்மந்தமே இல்லாமல் அங்கே ஒன்றுமே இருந்திருக்காது, ஆனாலும் ஒரு கெட்ட வாசம் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்ற கூடும்போது அந்த விளக்குடைய ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுடர், அதை வச்சுமே தெய்வ சக்தி இருக்கா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். வெள்ளை நிறத்துல சுடர் இருந்ததுன்னா தெய்வ சுடர் நிலவுறதாக அர்த்தம். அந்த சுடர் வந்து வெண்ணிற படலம், அது வந்து சுடரை சுற்றி ஒரு வெண்ணெய் நிற படலம் இருக்கு அப்படின்னாலே வீட்டில் தெய்வ சக்தி நிச்சயமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம என்ன சொல்றது, இந்த எலும்புச்சம்பழம் இதெல்லாம் வீட்டில் எங்கேயாவது கோவிலில் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அப்படியே இருக்கணும். காஞ்சு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அழுகி போயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல தெய்வ சக்தி இல்லை, தெய்வம் இல்லை அப்படின்றது தான் அது வந்து நமக்கு அறிகுறியாக காட்டுது. அதே மாதிரி இப்போ சுவாமி படங்களுக்குலாம் நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம். அது வந்து ஒரு வாரம்தான் அது வந்து பொலிவோடு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கலர் மங்கிடும். அந்த மாதிரி இல்லாமல் அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஃபேடான கலரில் தெரியும். சாதாரணமாக மஞ்சள் வந்து அதனுடைய அந்த பளிச்சுன்ற அந்த தன்மை வந்து குறையும், பொலிவுன்றது குறையும். அதுவே ரொம்ப மோசமான கலரில் ஒரு ப்ரௌன் கலரில் அது மாறி அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாலுமே அங்கே தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான ஒரு சில அறிகுறிகளை வச்சே நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.